புனித இஞ்ஞாசியாரின் ஆன்மீக பயிற்சிகளை பயன்படுத்திய அனைவரும் ஆன்ம அமைதி பெறுகின்றார்கள். இதை இஞ்ஞாசியார் வகுத்தளிக்கும் பொழுது குருத்துவத்தை பற்றி நினைக்காமல் பொது நிலையினராக இருக்கும்போதே தந்தது மிகவும் குறிப்பிடத்தக்கது. மன்ரேசாவில் பதினோரு மாதங்கள் தங்கியிருந்த சூழலில் Inigo மூன்றாவது கட்டமாக உணர்ந்தது ஆன்மீக ஆறுதலும் சிறப்பாக ஆன்மாவை தெளிவுபடுத்திய தெய்வீக ஒளி கதிர்களும். இந்த நாட்களில் தினமும் திரியேக தேவனிடம் மன்றாடுவதில் நேரத்தை செலவழித்தார். ஒரு முறை டொமினிக்கன் சபை ஆலயத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தார். அந்த வேளையில் இறை அருளால் திரியேக தேவனின் காட்சி கிடைத்ததாக குறிப்பிடுகின்றார். இந்த காட்சியை பார்த்த பின்னர் தேம்பி தேம்பி அழுது விட்டாராம். அதே நாளில் அந்த ஆலயத்தில் காலையில் நடைபெற்ற ஒரு பவனியில் கலந்து கொண்ட போதும் தனது ஆனந்த கண்ணீர் சொரிதலை நிறுத்த முடியவில்லை என குறிப்பிடுகின்றார். இவை அனைத்தையும் தனது சுயசரிதையில் குறிப்பிடுகின்றார். இப்போது முதல் இனிகோவிடம் ஆயுட்காலம் முழுவதும் திரியேக தேவன் மீது உள்ள சிறப்பான பக்தி வளர்ச்சி பெற்றதை அவரது தோழர்கள் கண்டுகொண்டனர். இனிகோவுக்கு கிடைத்த இந்த தெய்வீக காட்சிகளுக்கு பிறகு இவ்வுண்மைகளை குறிப்பிடும் திருநூல் இருந்திராமல் போனாலும் முன் நான் கண்டுகளித்த காட்சிகளுக்காக சாகவும் தயார் என்று குறிப்பிடுகின்றார். தனிச்சிறப்பு பெற்ற பேரொளி, அவுட்ஸ்டாண்டிங் இல்லுமினேஷன் என்று நாளடைவில் பெயர் சூட்டப்பட்டது. இந்த அனுபவத்தை இனிகோவை விவரிக்கின்றார். ஒரு நாள் மன்ரேசாவிலிருந்து சுமார் ஒரு மைல் தூரத்தில் அமைந்திருந்த ஆலயத்திற்கு பக்தி முயற்சியாக போய்க் கொண்டிருந்தேன். அது புனித பவுல் அடிகளார் பெயர் கொண்ட ஆலயம். நான் பயணித்த சாலை கார்டனர் ஆற்றை ஒட்டி போகிறது. வழக்கம் போல் ஜெப முயற்சிகளுடன் பயணிக்கின்றேன். களைப்பின் காரணமாகவோ என்னவோ ஆற்றங்கரையில் ஓரிடத்தில் அமர்ந்து விட்டேன். ஆற்றின் மீது எனது கண்களை பதித்துக் கொண்டிருந்தேன். ஆறு மிக ஆழமானதாக தெரிந்தது. இந்த சூழலில் என்னை அறியாமல் எனது அகக்கண்கள் திறந்தன. ஒரு தரிசனமா என்று கூட சொல்ல முடியவில்லை. ஆனால் அவ்வேளையில் பல அனுபவங்கள் எனக்கு கிடைத்துக் கொண்டிருந்தன. ஆன்மீக காரியங்கள் மற்றும் விசுவாசம் சார்ந்தவை, அறிவு சார்ந்தவை என்று இவ்வாறான புத்தம் புதிய அனுபவங்கள் இவை. இவற்றுடன் மாண்புறு ஒளி பிளம்பும் சேர்ந்து கொண்டது. இதை விலாவரியாக விவரிக்க இயலாது. ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். அது என்னவென்றால், எனது புத்திக்கு அளப்பரிய தெளிவு கிட்டியது.
இப்போது எனது அறுபத்தி இரண்டாவது வயதில் இதனை திரும்பி பார்க்கின்றேன். எனது வாழ்நாள் முழுவதும் எனக்கு கிடைத்த மற்ற எல்லா ஞான உதவிகளோடும் ஒப்பிட்டாலும் இதை ஒப்பிட இயலாது. அந்த அளவுக்கு இங்கு ஒரே சமயம் எனக்கு கிடைத்த அத்தகைய அரிய அனுபவம் இது. இது பற்றி அடிக்குறிப்பு தரும் இயேசு சபை தந்தை கொன்சாலஸ் ஜி கேமரா, இனிகோவின் செயலர், இனிகோவிடமிருந்து பெற்றுக்கொண்ட விளக்கத்தை இவ்வாறு குறிப்பிடுகின்றார். இந்த அனுபவம் மிக ஆழமானது. இந்த வேளையில் அவரது புரிந்து கொள்ளும் ஆற்றல் பளிச்சிட்டது. அப்போது Inigo தன்னை ஒரு புதிய மனிதனாகவே பார்த்தார். அவரின் அறிவுத்திறனும் அவ்வேளையில் ஒளிர்ந்தது. இந்த சூழலில் இனிகோவுக்கு கிடைத்த அபூர்வ அனுபவத்தையும் அறிவு தெளிவையும் புரிந்து கொள்ள அவரின் சொந்த விவரிப்பே போதுமானது. Inigo நடந்து சென்ற சாலையோரம் ஒரு சிலுவை மரம் நடப்பட்டிருந்ததை கண்டார். ஆற்றோர அனுபவத்தை அடுத்து இந்த சிலுவை மரத்தின் முன் சென்று மண்டியிட்டு அப்போது கிடைத்த அனுபவத்திற்கு இறைவனுக்கு நன்றி கூறியதாகவும் குறிப்பிடுகின்றார். மேலும் இதை பற்றி கூறும் Inigo, இதை தோன்றி மறைந்த ஒரு தரிசனமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, மாறாக நான் பெற்றுக்கொண்ட அறிவு தெளிவு அல்லது ஒளி நிறை அறிவாற்றல் என்றே கூற வேண்டும். இந்த அறிவு தெளிவின் மூலம் பல காரியங்களை, ஆன்மீக காரியங்கள் மற்றும் விசுவாசம் போன்றவற்றை முற்றிலும் புதிய பேரொளியில் அறிந்து கொள்ளும் வரம் எனக்கு கிடைத்தது. சில பல நாட்களுக்கு பிறகு இனிகோவின் செயலர் தந்தை தி கேமரா இது பற்றி இன்னும் ஒருபடி மேலே சென்று இனிகோவின் இந்த கார்டேனர் ஆற்றங்கரை அனுபவம் பிந்தைய நாட்களில் இயேசு சபைக்கு அடித்தளமிடும் சமயம் பெரும் உதவியாக இருந்தது என்று குறிப்பிடுகின்றார். இனிகோவுக்கு இயேசு சபையில் நெருக்கமாக இருந்த மற்றொரு தந்தை நடால், Inigo மேலிருந்து கனிவான வழி நடத்துவதால் தனக்கே புரியாத ஒரு காரியத்திற்கு கொண்டு போகப்பட்டார் என்கிறார். இங்கு ஒரு காரியம் என்று குறிப்பிடும் பொழுது புதிய துறவற சபையின் அடித்தளம் பற்றியது என்று கூறி முடிக்கின்றார். இருப்பினும் இது முதல் இந்த அனுபவத்திற்கு பிறகு Inigo தனது ஆன்மீகத்தை பற்றி மட்டும் சிந்திக்காதவர். தனது அயலாருடைய ஆன்ம நலனையும் கருதி இக்குறிக்கோள் நிறைவேற கை கொடுக்கும் தோழர்களையும் நாளடைவில் சேர்த்து கொண்டார். இவ்வாறு கூறுவதன் மூலம் அடுத்தபடியாக இயேசு சபையை தொடங்குவதற்கான அடித்தள அமைப்புகளுக்கு மன்ரேசா மற்றும் கார்டனர் ஆற்றங்கரை அனுபவம் இன்றியமையாததாய் ஆகிவிட்டது என்பது தெய்வ செயல்தான். இந்த அனுபவத்திலிருந்து பிரிக்க முடியாத தியான பொருட்கள் ஆன்மீக முயற்சிகளில் முக்கிய இடம் வகிக்கும். கிறிஸ்துவின் அரசாட்சியும் இரு விருது கொடிகளும் ஆகும். இவற்றின் தொடக்கத்தை மன்ரேசா அனுபவத்தில் மட்டுமே காண வேண்டும். தந்தை நடால் இதை உறுதி செய்கின்றார். இனிகோவின் ஆன்மீக அனுபவ அடிப்படையில் நமக்கு கிடைத்துள்ள ஒப்பற்ற பரிசு ஆன்மீக பயிற்சிகள் என்ற குறுநூல். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த குறுநூல் பல நூற்றாண்டுகளாக அதன் அளப்பரிய ஆன்மீக சேவையை ஆயிரம் ஆயிரம் மக்கள் செய்ய தூண்டுகிறது. பாவச் சேற்றில் வெளியேறி புத்தம் புது மனிதனாகவும் அல்லது சுரத்தில்லாத ஆன்ம வாழ்வில் இருப்பவர்களை துயில் எழச் செய்து மொத்தத்தில் ஆன்மாக்களை இறைவன்பால் அன்றும் இன்றும் ஈர்த்து கொண்டே இருக்கின்றது.
Inigo இக்குறுநூலை ஒரே சமயம் உட்கார்ந்து எழுதிவிடவில்லை. முதலில் மன்ரேசா குகையில் இம்முயற்சிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அதிலிருந்து அடைந்த பயன்களை பிறரும் பெற்றுக்கொள்ளட்டும் என்ற நோக்கில் வடித்து கொடுத்தார். அதுவும் இவற்றில் திரும்ப திரும்ப சூழ்நிலை தியானம் செய்வோரின் மனநிலை அறிந்து அதற்கேற்றாற்போல் மீண்டும் மீண்டும் திருத்தம் செய்துள்ளார். இந்த ஆன்மீக பயிற்சிகளை முறைப்படி செய்தவர்கள் தங்கள் ஆன்மீகத்தில் ஒரு அணுகுண்டு வேலையை செய்து முடிக்கின்றது என்பார்கள். ஆன்மீக பயிற்சிகள் என்ற நூலில் மிக முக்கியமான இடம்பெற்றுள்ள தூய ஆவி, தீய ஆவி, மனித உள்ளங்களில் இந்த ஆவிகளின் வேலை, இவற்றை ஆன்மீக தெளிவு நிறை தேர்வு முறைகள் என்ற தலைப்பில் கண்டறிவதற்கான விதிமுறைகள் முக்கியமான இடம்பெற்றுள்ளன. கால் முறிந்து கட்டு போட்டிருந்த நிலையில் தனக்கு லொயோலா மாளிகையில் கிடைத்த அனுபவங்களிலிருந்து பிறந்தவைதான் முன் சொன்ன இந்த தேர்வு முறைகள். இந்த சூழ்நிலையில் எவ்வாறு தனது ஆன்மாவில் இருவகை ஆவிகளின் வேலைகளும் மாறி மாறி வந்தன என்பதை கூறுகிறார். அங்கு சிறிது சிறிதாக வலி நீங்கி ஓரளவு உடல் நலம் பெற்று வந்த நாட்கள், சில வேளைகளில் அரவெல்லோ மாளிகையில் நடந்த கூற்று நாடகங்கள், செல்வாக்கில் புரண்ட நாட்களின் நினைவு எல்லாம் வந்து அலட்டுவது ஒரு பக்கம். மறுகணம் தூய ஆவியின் ஒளியில் தான் கவனமுடன் இரு நூல்களையும் வாசித்ததும் புனிதர்கள் வாழ்ந்து காட்டிய புனித முறைகளும் காட்சியளித்தது மறுபக்கம். இவை இரண்டின் மத்தியில் தான் சிக்கிக் கொண்டதையும் இதன் ஒளியில் பெற்றுக்கொண்ட ஆன்மீக தெளிவு நிறை தேர்வு முறைகளையும் தனது சொந்த அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டவர் Inigo. இந்த தேர்வு முறைகளுக்கு மிக முக்கியத்துவம் அளிக்கின்றார் தனது ஆன்மீக பயிற்சிகளில். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.